ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா aahakalyanam வந்து பார்த்தீங்கன்னா மகா வந்து ஐஸ்வர்யா சொல்லி ரொம்ப அழுகுறாங்க. அதாவது என் வாழ்க்கையே போச்சு, இனிமேல் எப்படி நான் அந்த வீட்டில் போய் வாழ முடியும், அவன் இந்த அளவுக்கு மோசமாக இருந்துக்கிட்டானே என்கிட்ட அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப வேதனைப்படுறாங்க. நான் பேசாமல் சாகிறதே மேல் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை சேர்த்து அவங்க சொல்லும்போது பிரபா வந்து தடுக்கிறாங்க. இல்லைக்கா அப்படியெல்லாம் பேசாத, வாங்க ஸ்டேஷனில் போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுப்போம் அப்படின்னு சொல்லும்போது மகா சொல்கிறாங்க, இல்லை பிரபா அவசரப்படாத, ஆதாரத்தை நம்ம கொண்டு போய் கொடுத்தா ஒரு ஸ்டேஷனில் அது என்னோட இல்லைன்னு சொல்லி அந்த ஆள் தப்பிச்சிருவாப்புல. ஏற்கனவே இது மாதிரி நிறைய நம்ம வீட்டில் நடந்திருக்கு இல்லையா, அதனால வந்து நம்ம இதெல்லாம் வந்து தள்ளி விட்டுட்டு நம்ம வேற ஒரு ஐடியா தான் யோசிக்கணும் அப்படின்றாங்க. அப்போ பிரபாவும் சொல்கிறாங்க, என் வாழ்க்கையும் போச்சு, பேசாமல் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் அம்மா வீட்டுக்கே போயிடுறோம், இனிமேல் நாங்கள் வந்து இங்கே அவங்க வீட்டுக்குள்ளே எப்படி நாங்கள் போகிறது அப்படின்ற மாதிரி சொல்லும்போது மகா வந்து திரும்பவும் அவசரப்படாதீங்க, நம்ம ஒரு பிளான் பண்ணுவாங்க, இவங்கள்ட்ட வந்து நம்ம வந்து புகார் கொடுத்து நம்ம பிரச்சனை பண்ணாலும் கூட நம்ம வாழ்க்கை தான் தொலைஞ்சு போகும், நம்ம அம்மாட்ட போய் நம்மளால நிற்க முடியாது, அதனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இவங்க முன்னாடி நம்ம கெத்தா வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு சொல்லி மகா சொல்கிறாங்க. மூணு பேருமே ரொம்ப கவலைப்பட்டு பேசிட்டு இருக்க பார்த்துட்டு நம்ம கோடீஸ்வரி வந்துறாங்க. கோடீஸ்வரி வந்து என்ன சொல்றாங்க, மூணு பேர் ஏண்டி அழுதுகிட்டு இருக்கீங்க, ரொம்ப தைரியமா இருங்க, என்னோட பிள்ளைங்க நீங்க, இதுக்கான பிரச்சனை நம்ம தீர்க்கணும்னா நம்ம அதை எதிர்த்து உங்க முன்னாடி நம்ம வாழ்ந்து தான் காட்டணும், அதுக்கான பிளானை வந்து நானே உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கோடீஸ்வரி தன்னுடைய பழைய ஆட்டத்தை அவங்க ஆரம்பிக்கிறாங்க. அதை நம்ம அப்படியே பார்ப்போம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அனாமிகா வந்து என்ன பண்றாங்க பார்த்தீங்கன்னா நேராக வந்து ராஜலட்சுமி கிட்ட பேசுறாங்க. ராஜலட்சுமி வந்து அதே மாதிரி என்ன பண்றீங்கன்னா அந்த ஒரு லேடியை வந்து வரன் மூலியமா வந்து தடுக்க விட்டவங்களை வந்து என்ன பண்றாங்கன்னா கூப்பிட்டு பேசி இனிமேல் யாருக்கும் நீ தட்டுப்படுறாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. மெயினாக வந்து அனாமிகாட்ட வந்து எப்போ நீ மாறினாலும் என் பேரை நீ சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி ராஜலட்சுமி வந்து அவங்ககிட்ட சொல்றாங்க. பாப்பா அடுத்து என்ன நடக்குதுன்னு தொடர்ந்து பாருங்களேன். இப்போ சேர்ப்போம்.